ஹாய், ஹலோ, வணக்கம். நேற்றுலேருந்து ஒரு நியூஸ் ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, ஒரு பெரிய ஆஸ்ட்ராய்டு, அதாவது ஒரு விண்கல் நம்ம பூமியில 2032ல வந்து மோத போகுது அப்படின்ற மாதிரி. ஒரு ஆஸ்ட்ராய்டு மோத போகுது அப்படின்னு சொல்றாங்கன்னா, ஃபர்ஸ்ட் அந்த ஆஸ்ட்ராய்டு பத்தி தெரிஞ்சுக்கணும், அதோட ஹிஸ்டரி அண்ட் அதை எப்போ கண்டுபிடிச்சாங்க அப்படின்றத. இப்போ இந்த நியூஸ் சேனல்ஸ் எல்லாமே பேசிட்டு இருக்க ஆஸ்ட்ராய்டு வந்து YR4 அப்படின்ற ஆஸ்ட்ராய்டு தான். இதை எப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா, டிசம்பர் 28, 2024 கண்டுபிடிச்சிட்டாங்க. இது யார் கண்டுபிடிச்சிருக்கா அப்படின்னா, கேட்டலினா ஸ்கை சர்வே. அதாவது இது ஒரு நாசா ஃபண்டிங் பண்ற ப்ராஜெக்ட் தான். இவங்க தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த ஆஸ்ட்ராய்டை ஃபைண்ட் பண்றாங்க. இந்த கேட்டலினா ஸ்கை சர்வே இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, NEOs, அதாவது நியர் எர்த் ஆப்ஜெக்ட்ஸ், பூமி பக்கத்தில் இருக்க எல்லா பொருட்களையும் ட்ராக் பண்றது தான் இவங்க வேலை. அதாவது ஆஸ்ட்ராய்ட்ஸ், காமெட்ஸ் எதுனாலுமே. லேட்டர் இந்த ஆஸ்ட்ராய்டோட சைஸ், ஆர்பிட் எல்லாத்தையும் பார்த்துட்டு இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதை பொட்டன்சியலி ஹசார்டஸ் ஆஸ்ட்ராய்டு அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்றாங்க. இந்த YR4 ஆஸ்ட்ராய்டோட சைஸ் எவ்வளோ இருக்கும் அப்படின்னா, 130ல இருந்து 300 அடி வரை இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அண்ட் இதை வந்து பொட்டன்சியலி ஹசார்டஸ் கேட்டகரியில கொண்டு போயிட்டாங்க. அண்ட் இது வந்து பெரிய குளோபல் அளவுக்கு இம்பாக்ட் இல்லைனாலும் ஒரு சிக்னிஃபிகண்ட் ஏரியாவில், குறிப்பிட்ட ஏரியாவில் இது விழுந்துச்சு அப்படின்னா ரொம்ப பாதிப்படைய தான் செய்யும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இனிஷியலாக அவங்க இந்த ஆஸ்ட்ராய்டை கண்டுபிடிச்சப்போ இது எர்த்தை ஹிட் பண்றதுக்கு 1% சான்ஸ் இருக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. பட் லேட்டரா இது எவ்வளோ இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னா, 2.3% வரை இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 1.3% இன்க்ரீஸ் ஆனனால தான் எல்லா சைடுமே பரபரப்பாக பேசிட்டு இருக்காங்க. அண்ட் நாசாவுமே இதை தொடர்ந்து ட்ராக் பண்ணிட்டே தான் இருக்காங்க. அதாவது அந்த ஆஸ்ட்ராய்டோட ஆர்பிட் எப்படி இருக்கு அப்படின்ற மாதிரி. நாசா ஸ்டில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது எர்த்தை ஹிட் பண்றதுக்கு கம்மியான சான்சஸ் தான் இருக்கு, பட் இருந்தாலும் ஸ்டில் ஹிட் ஆனா என்ன நடக்கும் அப்படின்ற மாதிரி தான் ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அந்த நியூஸை வச்சு நம்ம பயப்பட தேவையே கிடையாது. அண்ட் இதை வச்சு ஃபன்னியாக தான் நிறைய மீம்ஸ் கிரியேட் ஆகும். எப்படின்னா, இது கண்டிப்பாக ஹிட் ஆயிரும், ஹிட் ஆனால் என்னென்ன நடக்கும் அப்படின்ற மாதிரி. இது நாசாவோட அஃபிஷியல் பேஜ் தான். இதில் போயிட்டு நீங்கள் 2024 YR4 அப்படின்னு சர்ச் பண்ணீங்கன்னா இதை நீங்கள் ட்ராக் பண்ணலாம். அண்ட் இதில் எல்லா ஆஸ்ட்ராய்ட், காமெட்ஸ் இது எல்லாத்த பற்றியுமே நம்ம ட்ராக் பண்ணிக்கலாம்.